என்னக்கா காலையிலே ராகி பகவடாவா வரலாமா அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்குறது எனக்கு கேட்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாமலா நீங்கள் வாங்க. ஆனால் இது காலி ஆயிடுச்சு, நீங்கள் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வேறு செஞ்சு கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுடைய ஸ்கூலில் ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சுட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவள் ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாலேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோஸு, அடுத்து நம்ம வெங்காயம், நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் மாவு பார்த்தீங்கன்னா கடல மாவு போட போகிறதில்ல. ஹெல்த்தியான ஃபுட்டுன்றதுனால நம்ம ராகி மாவு போட்டோம்னா அதுவும் இந்த மாதிரி மண் சட்டி வச்சு செஞ்சோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதனால் நான் இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்னைக்கு. ராகி மாவு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கடல மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி ராகி மாவில் செஞ்சிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பசங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மாதிரி முறுமுறுப்பாகவும் இருக்கும். அதனால் நமக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு ராகி மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். சும்மா லைட்டாக அரிசி மாவு போட்டேன், பச்சரிசி மாவு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெறும் கா காஞ்ச மிளகாய்த்தூள் வந்து வெறும் மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா பவுடரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம கிட்ட அரைச்சி வச்சதில்லை, அதனால் ரெடிமேட் பாக்கெட்லேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து அதையுமே கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைட்டாக நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கை விட்டு நல்லா நம்ம பஜ்ஜி மாவு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கோஸு இருந்தது, அதனால் கோஸு போட்டிருக்கேன். ஆனால் கோஸு தவிர நம்ம மித்த காய் எல்லா காயுமே பாவக்காய் முதலானது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி பகவடாவாக செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, பசங்க அப்படியே சாப்பிடணுன்னா கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸு, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் போட்டு நல்லா கலக்கி ஒரு பத்து நிமிஷம் அப்படி நல்லா ஊற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வாணலை நல்லா காய வச்சு இதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கிற லெவலுக்கு காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏன் கை வச்சு பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு நமக்கு கைக்கு உரைச்சிச்சுன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பொறுமையாக, அதாவது லெகுவாக அந்த மாவள்ளி நம்ம ஒவ்வொன்றா ஒரு மாதிரி நல்லா பிச்சு போட்டோம்னா பகவடா மாதிரி நல்லா வந்துடும். அந்த மாதிரி நல்லா பார்த்து பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி பிச்சு போடுங்க. இப்போ பாருங்கள், நான் பிச்சு போட்டு நல்லா இப்போ வந்து வே வெந்துட்டுருக்கு. இன்னுமே கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ லைட்டாக தான் பாதி வேக்காடு தான் வெந்திருக்கு. நல்லா வெந்ததுன்னா ஒரு மாதிரி மொறுமொறுப்பு கொடுக்கும். அதனால் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்கள், ப்ரௌன் கலராக. இப்போ நம்ம வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது எவ்வளோ வேணுமாலும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம உடம்புக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே தராது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இன்னுமே நம்ம பயப்பட தேவையில்ல. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம எந்த ஒரு பயமும் சைடு எஃபெக்டை தரும் அப்படின்ற பயம் இல்லாமல் சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலே சுட சுட சுவையான ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ராகி பகவடை நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாப்பாவுடைய சாருக்குமே கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.